Hi friends, welcome to my channel. So இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களோட டாக். ஸோ நான் வந்து ஷார்ட்ஸில் காமிச்சிருப்பேன், எங்களோட டாகோட லைசன்ஸ் அண்ட் அதோட பெட் ரெக்கார்ட்ஸ் தான் வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இது எங்களோட டாகி. ஸோ இந்த டாகியோட நேம் வந்து பார்த்திங்கன்னா ராமு. ஸோ அவன் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஸோ தூங்கும் போது ஷார்ட் வீடியோ வந்து எடுத்திருக்கேன். ஸோ டிஸ்டர்ப் பண்ணால் வந்து அவனுக்கு வந்து கோவம் வந்து, ஸோ அதனால் அவனை வந்து இந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஓகே, ஸோ இப்போ வந்து நான் காமிக்க போகிறது எங்களோட டாகோட லைசன்ஸ். ஸோ அதோட நிஜமான பேர் பார்த்தீங்கன்னா ராமு. ஆனால் அதுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்த டாகோட சர்டிஃபிகேட்டில் கொடுத்துருக்க பேர் வந்து என்னன்னா தீனோ. ஸோ அப்புறம் அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதோட KCI registration நம்பரும் இருக்கும். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். ஸோ எங்களோட டாக் வந்து லைசன்ஸ் ஹோல்டர். ஸோ உங்கள் டாக் வந்து எப்படி லைசன்ஸ் ஹோல்டரா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது எங்களோட டாகோட பெட் ஹெல்த் ரெக்கார்டு. ஸோ எங்களோட பெட் ஹெல்த் ரெக்கார்டு வந்து ஒரு எல்லோ கலர் கவர் பேஜில் இருக்கும். ஸோ அது வந்து டாக்டர் நேம் மென்ஷன் ஆகிருக்கும். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டாகோட நேம் இருக்கும். வேணும்னா ஃபோட்டோ ஒட்டிங்கன்னா டாக் நேம் இருக்கும். ஸ்பைஷீஸ் என்ன ஸ்பைஷீஸ்னு இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரீடில் இருக்கும், என்ன ப்ரீட்னு சொல்லி அதுவும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து என்ன ஜெண்டர். ஸோ அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து colour, date of birth, age, KCI number. சொன்ன இதில் நாங்கள் ஃபில் பண்ணவே இல்லை. ஸோ எது முக்கியமான இன்ஃபர்மேஷன் வேணும் அது மட்டும் நாங்கள் முக்கியமான இன்ஃபர்மேஷன் மட்டும் நாங்கள் வந்து ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ அப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்திங்கன்னா அதோட டேட், எந்த டேட்லேருந்து நாங்கள் இன்ஜெக்ஷன் போட ஸ்டார்ட் பண்ணுவோம் அந்த டேட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண டேட் வந்து 28/4/2021லேருந்து நாங்கள் இன்ஜெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அது மாதிரி எல்லா இன்ஜெக்ஷனோட ஸ்டிக்கரும் ஒட்டியிருப்பாங்க. ஸோ லாஸ்ட் இன்ஜெக்ஷன் டேட்டோட பிக்சர் வரையும் ஒட்டியிருப்பாங்க. ஸோ எங்களோட நெக்ஸ்ட் இன்ஜெக்ஷன் டேட் வந்து பார்த்திங்கன்னா 1/11/2024 வந்து நாங்கள் எங்கள் டாகி ராமு டாகிக்கு வந்து இன்ஜெக்ஷன் போடுவோம். ஸோ இது மாதிரி நிறையா ரெக்கார்ட்ஸ் இருக்கும். ஸோ நிறைய ரெக்கார்ட்ஸ்க்கு பேஜஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டிவார்மிங் கொடுப்போம். ஸோ நாங்கள் டிவார்மிங்கோட டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் ஃபில் பண்ணி வச்சுக்குவோம். ஸோ நெக்ஸ்ட் டிவார்மிங் வாங்குறதுக்கு டியூ டேட். ஸோ அது மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு ஒரு ஸ்லிப் கொடுத்தாங்க ஃபார் ஹேர் ஃபால். ஸோ நிறையா வந்து இருந்துச்சு. ஸோ அதோட இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஸ்லிப் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வேக்சினேஷன் ஷெட்யூல் வந்து அந்த பெட் ரெக்கார்ட்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து டிவார்மிங் ஷெட்யூல். சப்போஸ் உங்கள் டாக் வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னு, எதனால உடம்பு சரியில்லாமல் போச்சு அது வந்து காமிக்கிறதுக்காக. ஸோ இப்படி தான் வந்து எங்களோட பெட் ரெக்கார்டு இருக்கும். So pet record and licence இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், உங்கள் டாகி லைசன்ஸ் ஹோல்டரா இல்லையா, நீங்களும் பெட் ரெக்கார்டு வந்து வச்சுருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுவீங்க, சரிங்களா? ஸோ I think என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Thank you.